அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே வானத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய, நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய புனிதமான வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இருக்கோம். இந்த நாளில் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறிய ஒரு அமலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, வானத்தின் வாசல்கள் உயர்த்தப்படக்கூடியது. இந்த திக்ரை இந்த நேரத்தில் சொல்கிறது தான் ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எப்படியாவது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒழு கூட செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒழு செஞ்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இந்த திக்கரை எப்படியாவது நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு மறக்காமல் உங்களுடைய துவாக்கள், தேவைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது கூட நாளைக்கு காலையிலிருந்து ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்துவமானது. இப்போது நம்ம ஒரு அமலை எதற்காக செய்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் கொண்டு செல்லட்டும், நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போனாதான் நமக்கு பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஒவ்வொரு அமல்களையும் நம்ம செய்து பார்க்குறோம். நிறைய பேருக்கு ஏன் பலன் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா, நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போய் சேரலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அல்லாஹ்கிட்ட போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிறப்பு அல்லாஹ் நமக்கு தருவான், அல்லது நம்ம கேட்குறத விட சிறந்ததை தருவான், அல்லது நம்ம கேட்கறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் போய் சேரலை அப்படின்னா நமக்கு பதில் கிடைக்காது. நம்ம எவ்வளோ காலங்கள் நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் நம்முடைய துஆவிற்கு பதில் இருக்காது. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய அமல் வானத்தின் வாசல்கள் திறக்கக்கூடியது, இன்னும் வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லக்கூடிய ரெண்டு சிறப்பை இந்த திக்ரு இடம் பிடிச்சிருக்கு. அதாவது இதற்கு ஒரு சின்ன சம்பவம் இருக்குது. இந்த திக்ரு நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை நம்ம சரிவர ஓதணுமா, அன்றாடம் ஓதிட்டு வர்றோமா, இதனுடைய பலன்களை அடைந்து கொள்கிறோமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இதனுடைய சிறப்பையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம், ஆனால் தினசரி நம்ம இதை ஓதுறது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றையிலிருந்து ஓதி பாருங்க, மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். அந்த அளவு சிறப்புக்குரிய திக்ரு. அது என்ன திக்ரு அப்படின்னா, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத வாசிலா. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நபி அவர்களே வியந்து பார்த்த ஒரு அற்புதமான வார்த்தைகள். இந்த திக்ரை நபி அவர்களுக்கு முன்னாடி ஒரு சஹாபி அவர்கள் தொழுகைக்கு பிறகு ஓதி அல்லாஹ்விடத்துல ஓதிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு பிறகு அவங்க துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பள்ளிவாசல்ல இருந்து நபி அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தொழுகை முடிச்ச பிறகு இவங்க கேட்குறாங்க, இந்த திக்கரை யார் ஓதனது?
எந்த சஹாபி ஓதனது அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி அவங்க கொஞ்சம் பயந்தே வர்றாங்க. நம்ம ஏதாவது தப்பாக சொல்லிட்டோமோ, தவறான வார்த்தையை சொல்லிட்டோமோ அப்படின்னு. அப்போது நான் தான் யாரை சொல்லலாம் அப்படின்னு பயத்தோடு வர்றாங்க. அப்போது அவங்க சந்தோஷத்தோடு சொன்னாங்களாம், நீங்கள் எதற்காக நீங்கள் துவா கேட்குறீங்களோ அது உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த ஒரு துவாவை 12 வானவர்கள் போட்டி போட்டு எடுத்துட்டு போகிறாங்க. அதுவும் இந்த வார்த்தைக்கு வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டுருச்சு. அதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் எதற்காக செய்கிறோம்? அல்லாஹ்விடத்துல போய் சேரணும், கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு தரணுங்கிறனால தான். ஆனால் இந்த மாதிரியான சிறந்த அமல்களை நம்ம தேடி செய்கிறோமா? குறிப்பிட்டு வானத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய அமல் அப்படின்னு நம்ம தொடர்ந்து தினமும் செய்கிறோமா அப்படின்னா இல்லை. ஆனால் சஹாபாக்கள் எல்லோருமே இது போல் சிறந்த விஷயங்களை தேர்ந்தெடுத்து வச்சுக்குவாங்க. அதாவது ஒரு சின்ன அமல் செய்யணும், ஆனால் ரொம்ப பலமுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. அப்படித்தான் இந்த சஹாபி அவங்களும் ஒரு முறை சொல்லியிருக்காங்க. ஒரு முறை சொல்கிறதுக்கே வானவர்கள் 12 வானவர்கள் போட்டி போட்டு அதை அல்லாஹ்விடத்தில் கொண்டு சென்றிருக்காங்க. அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்றதுக்கு எந்த விதமான தடையும் அவங்களுக்கு இருக்கலை. ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தைகள். ஏன்னா இதனுடைய பொருள் மகத்துவமான ஒரு பொருளாக இருக்குது. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அவனுக்கு கீழே தான் நம்ம எல்லோருமே, எல்லா படைப்புகளுமே. இதை சொல்லி அல்லாஹ்வை நம்ம பெருமைப்படுத்துகிறோம். அதற்கு பிறகு எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். எல்லா வஸ்துக்களும் எல்லா பொருளும் உனக்கு தான் உரியது, எல்லா புகழும் உனக்கு தான் உரியது அப்படின்னு அதிகமாக நம்ம சொல்கிறோம், அதிகமாக நம்ம புகழ்கிறோம். அதற்கு பிறகு அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். அல்லாஹ் தான் பரிசுத்தமானவன். அந்த ஒரு தன்மைக்கு எந்த படைப்புமே ஒத்துப்போக முடியாது. ஏன்னா அல்லாஹ் எந்த குறையும் இல்லாத எல்லா விதமான ஆற்றல் பெற்ற சக்தி வாய்ந்த பரிசுத்தமானவனாக இருக்கிறான். இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி நம்ம புகழும் போது, அதுவும் எப்படி காலையிலும் மாலையிலும் இந்த வார்த்தையை சொல்லி நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டான். இரு உலகிலும் நமக்கு சிறந்ததை தருவான் இன்ஷா அல்லாஹ். இது போல நல்ல அமல்களை எல்லாமே நீங்கள் அன்றாடம் செய்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதிகமாக செய்கிற அமலை விடவும் அன்றாடம் செய்யக்கூடிய குறைந்த அமலை தான் அல்லாஹ் நேசிக்கிறான். அதில் இந்த ஒரு அமலையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்தபட்சம் 3 முறையாவது ஒரு நாளைக்கு சொல்லுங்க. இப்போ இந்த பதிவை கேட்ட உடனேயே நம்ம வெறும் 10 முறை ஓதிக்கலாம். ஏன்னா 10 முறை ஓதுறதுக்கு நமக்கு 120 வானவர்கள் வருவாங்க நம்முடைய துவாவை கொண்டு செல்றதுக்கு. அதனால் நீங்கள் 120 தேவைகளை கேட்டால் கூட ஒவ்வொரு வானவரும் தனித்தனியாக பிரித்து உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போவாங்க. அதனால் இன்றைக்கு இந்த நிமிடம் 10 முறை நம்ம ஓதி முடிச்சுக்கலாம். ஏன்னா அப்புறம் ஓதலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம், ஷைத்தான் ஏதாவது ஒரு வழியில் நம்மளை ஓத விடாமல் தடுத்துருவான். இந்த நிமிடம் இந்த பதிவை கேட்கும்போது இதனுடைய பலனை நம்ம அடைந்து கொள்ளணும் அப்படின்னா இப்போவே நம்ம வெறும் 10 முறை ஓதி முடிச்சுக்கலாம். இதை நீங்கள் 100 முறை ஓதுனீங்க அப்படின்னா 1200 வானவர்கள் உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. 1200 தேவைகளையும் நீங்கள் கேட்கலாம். அந்த அளவு சிறப்பு மிக்கது. இப்போதைக்கு நம்ம வெறும் 10 முறை ஓதிக்கலாம். என் கூட சேர்ந்து ஓதுங்க. ஓத முடியாதவங்க காதில் போட்டு கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தௌ வாசிலா. அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதி முடித்த உடனே உங்களுடைய துவாவை கேட்க மறந்துடாதீங்க. நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனே கேட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். காலையில் பாருங்கள், அதிர்ஷ்டசாலி நீங்களாக தான் இருக்க முடியும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது கூட காலையில் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த மகத்துவமான ஒரு கலிமாவை நாம் அனைவருமே அன்றாடம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.